கற்றாழையை பச்சையாக சாப்பிடுவதால் என்ன ஆகும் தெரியுங்களா? வாங்க பார்க்கலாம். ஒரு கற்றாழை மடலை எடுத்து சைடு முள்ள ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும் இப்போ எடுத்துக்கலாம். கற்றாழையை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கற்றாழையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கிறதுனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட நோய்களிலிருந்தும் பாதுகாக்குது. கற்றாழையோட பண்புகள் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. கற்றாழையை நம்ம சாப்பிட்றதுனால கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை இது வெளியேற்றும். கற்றாழையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா சருமம் பளபளப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முகப்பரு, தழும்பு மற்றும் சரும வறட்சிகள் பிரச்சனையை தடுக்கும். இதில் இருக்கிற கொலாஜன் உற்பத்தி அதிகரித்து உடலில் உள்ள சுருக்கங்கள்லாம் குறையும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை இது கட்டுப்படுத்துது. இது இன்சுலின் சுரப்பை சீராக்கி ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்த உதவுது. கற்றாழையை நம்ம சாப்பிட்றதுனால வாய் துர்நாற்றம் வராது. அது மட்டும் இல்லாமல் கற்றாழையில் இயற்கையான அழற்சி எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால இது நம்மளுடைய வாயை சுத்தமாக வச்சுருக்கும். கட் பண்ணி எடுத்த அந்த கற்றாழை ஜெல்லை ஏழு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைன்னா ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த கசப்புத்தன்மை போகும். ஜெல்லை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியேவும் சாப்பிட்லாம். அப்படி பிடிக்காதவங்க மோரில் கலந்து மிக்சியில் அடித்து ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். இதை தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லது. சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணாதீங்க.